அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஜூன் 16ஆம் தேதி திருப்பதி போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம். 16ஆம் தேதி போயிட்டு 19ஆம் தேதி நைட்டு நம்ம ரிட்டர்ன் வர்ற மாதிரி வந்துட்டு இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அதற்கு உண்டான டிக்கெட்டு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயில், அதுக்கப்புறம் நம்மளுடைய பிளான் என்ன, ஸோ இதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போட்டிருக்கேன். சும்மா வாய்ஸில் சொல்லிட்டு போனால் கரெக்டாக இருக்காது. ஸோ அதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன். மொத்தம் நம்ம எத்தனை பேர் போகிறோம் அப்படின்னா, மொத்தம் 33 பேர் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டை வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம். பெரியவங்க வந்து மொத்தம் 33, பெரியவங்க வந்து 28 பேர், 10 வயசு கீழே உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா 5 பேர். ஏன் 10 வயசு கீழே அப்படின்னு நம்ம தனியாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அரை டிக்கெட் தான் வந்து டிக்கெட் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெர்த்து கிடைக்காது 10 வயசு கீழே உள்ளவங்களுக்கு. மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து தனித்தனி ஸ்லீப்பர் வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜூன் 16ஆம் தேதி மாலை 7:25க்கு நமக்கு மதுரையிலேருந்து ட்ரெயின் 7:25க்கு கிளம்பி மறுநாள் காலையில் 10 மணிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போவோம். அதாவது ஜூன் 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு திருப்பதி போவோம். அங்கே சாமி பார்க்குறதுக்கு உண்டான தரிசனம் வந்து டிக்கெட்டு நம்ம செக் பண்ணி பார்த்ததில் ஜூன் மாதம் வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த 300 ரூவா டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஃப்ரீ தரிசனத்தில் தான் நம்ம வந்து சாமி பார்த்தாகணும். ஸோ குறைஞ்சது திங்கக்கிழமைங்கிறதுனால அதிகபட்சம் ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் பார்த்துடலாம்னு சொல்கிறாங்க சாமி. இருந்தாலும் ஒரு 15லேருந்து 20 மணி நேரம் வந்துட்டு தயாராக நம்ம இருந்துக்கணும் சாமி பார்க்குறதுக்கு. மறுநாள் வரைக்குமே, செவ்வாய்க்கிழமை வரைக்குமே நமக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை காலையில் போவோம். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6:05 மணிக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வந்து ட்ரெயின். மதுரையிலேருந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். அந்த ட்ரெயினில் வந்து ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 370 ரூபா பெரிய ஆட்களுக்கு, 10 வயசு மேலே உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தனித்தனி ஸ்லீப்பர் வந்து கிடச்சிரும். இதுவே வந்து 10 வயசு கீழே, இப்போ நம்ம குரூப்பில் அந்த 10 வயசு கீழே யார் யார் இருக்காங்க அப்படின்னா, கபிலேஷ், மாதுசா, சிவதர்ஷினி, பிரதோஷ் அண்டு சுடலை அப்படின்னு பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு சின்ன பையன் வராங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து அரை டிக்கெட். ஸோ முழு டிக்கெட்டை வந்து 370 ரூபா, அரை டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 175 ரூபா. இவங்களுக்கு வந்து சீட்டு வந்து கிடைக்காது. ஸோ இது வந்து மதுரையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு மறுநாள் சாமி பார்த்துட்றோம். திங்கக்கிழமை சாமி பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமை சப்போஸ் திங்கக்கிழமை நம்ம சாமி பார்த்துட்றோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் அங்கே ஆந்திராலேயே திருப்பதி பக்கத்துலேயே ஏதாவது பார்க்க வேண்டிய இடங்கள் இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் அங்கே போய் பிளான் பண்ணிக்கிடுவோம். சப்போஸ் நம்ம சாமி பார்க்கவே 20 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிளான் பண்ண முடியாது. ஸோ மறுநாள் சாயங்காலம் செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி அங்கேருந்து சப்தகிரி எக்ஸ்பிரஸில் கிளம்பி நம்ம சென்னை சென்ட்ரல் வந்துடுவோம். சென்னை சென்ட்ரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் 10:30 மணிக்கு வந்து சேரும். 10:10க்கு வந்து சென்னை சென்ட்ரல் வந்துடும் அந்த ட்ரெயின். அந்த ட்ரெயினில் வந்து ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஒரு டிக்கெட் ஷீட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஷீட்டில் வந்துட்டு 6 பேருக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். அதில் நம்ம 5 பேர், அந்த ட்ரெயினோட டிக்கெட் ப்ரைஸ் வந்து ஒரு டிக்கெட் ப்ரைஸ் வந்து 85 ரூபா. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஆஃப் 33 அப்படின்னு ஆகிற காரணத்தினால, ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒரு ஷீட்டில் வந்துட்டு 6 பேர் வரைக்கும் டிக்கெட் எடுக்கலாம். நமக்கு வந்து 33 பேருங்கிறதுனால 6 ஷீட் வரும். ஒரு ஷீட் 6, அப்புறம் 5 6 ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் 90 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போட்டிருக்காங்க. 5 ரூபா ஆட் ஆகும் அப்படின்னு வந்து நெட்லேயே போட்டிருக்கு. அதே மாதிரி 90 ரூபா எடுத்துட்டாங்க. கடைசி 3 டிக்கெட் மட்டுமே வந்து 85 ரூபா, அதாவது 5 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு டிக்கெட்டோட விலை வந்துட்டு சென்னை சென்ட்ரல், சாரி திருப்பதியிலேருந்து சென்ட்ரல் வரைக்கும் வந்துட்டு ஒரு டிக்கெட் வந்து 90 ரூபா ஒரு டிக்கெட்டு. நம்ம நைட்டு 10:30 மணிக்கு போல் சென்னை சென்ட்ரல் வந்துடுவோம். அங்கேருந்து எக்மோர் நம்ம வர்றோம். அங்கேருந்து நம்ம எக்மோர் வந்துடணும். அங்கேருந்து பக்கத்து ஸ்டேஷன் தான், நம்ம மெட்ரோ ஸ்டேஷன்லேயே போயிடலாம். ஸோ அந்த டிக்கெட் வந்து நமக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா ஆகும் அந்த டிக்கெட்டு. அந்த டிக்கெட் நம்ம எடுக்க முடியாது, நம்ம வந்து அங்கே போய் தான் எடுக்க முடியும். இப்போ நம்ம எடுத்துருக்க டிக்கெட் வந்து மட்டும் சொல்கிறேன். மதுரையிலேருந்து திருப்பதி எடுத்திருக்கோம், திருப்பதிலேருந்து சென்னை சென்ட்ரல் எடுத்திருக்கோம். இந்த டிக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் எடுத்துட்டோம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம 10:30 மணிக்கு வந்துடுறோம். செவ்வாய்க்கிழமை நைட்டு 10:30 மணிக்கு வந்து நம்ம சென்னை வந்துடுறோம். அங்கே எக்மோரில் வந்து வெயிட்டிங் ஹாலில் நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் போல் நம்ம எல்லாம் என்ன ஒரு அதிகபட்சம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்து வெயிட்டிங் ஹாலில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் சென்னையில். காலையில் விடிய என்ன பண்ணலாம் அப்படின்னா, சப்போஸ் நம்ம பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்கன்னா ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சி அங்கேருந்து பக்கத்தில் தான் வந்துட்டு மெரினா பீச் இருக்குது. அப்படியே பசங்களை நம்ம ட்ரெயினில் கூப்பிட்டு போனால் 10 ரூபா தான் ஆகும். இல்லை இவ்வளோ பேர் இருக்கமே ஒரு வேனில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கேட்டால் நம்ம தலைக்கு வந்துட்டு அதிகபட்சம் ஒரு 50 ரூபாலேருந்து ஒரு 100 ரூபா வரைக்கும் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. ஒரு 70 ரூபா வரைக்கும் ஆகும். ஏன்னா சப்போஸ் ஒரு வேன் வருது, நம்ம 33 பேர் இருக்கோம் அப்படின்னா ஒரு 2000 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் நம்ம அங்கே போய் தான் டிசைட் பண்ண முடியும். இல்லை இப்போ இதெல்லாம் வேணாம், நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னா கவர்மெண்ட் பஸ் வரும், அதில் ஏறி போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அதிகபட்சம் ஒரு ஆளுக்கே போயிட்டு வரதுக்கே 50 ரூபா தான் ஆகும். ஸோ இது ஒரு பிளான். காலைல 4 மணிக்கு எந்திரிச்சி மெரினா பீச் போயிட்டு அங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கேயே ஏதாவது சாப்பிட்டுட்டு ஒரு 9:30 மணிக்குள்ளே நம்ம வந்து மறுபடியும் சென்னை எக்மோர் வந்து வந்துடுறோம். புதன்கிழமை காலையில் ஜூன் 19ஆம் தேதி காலையில் புதன்கிழமை நம்ம சென்னை எக்மோர் வந்துடுறோம். நமக்கு 9:45க்கு ரிட்டர்ன் ட்ரெயின். அங்கேருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாத்தூர் வரைக்கும் வந்து டிக்கெட் நம்ம போட்டிருக்கோம். அதோட ஒரு டிக்கெட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 330 ரூபா. ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். 330 ரூபா நம்ம சாத்தூர் வரைக்கும் வந்து டிக்கெட் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து திருப்பதி போகிறோம்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர். ரிட்டன் வந்து திருப்பதியிலேருந்து சென்னை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர் கிடையாது, சிட்டிங், அதாவது ரிசர்வ் பண்ணி உட்காந்துட்டு வர்றது. நெக்ஸ்ட்டு வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பர் தான், தூங்கிட்டு வந்துடலாம். ஸோ இப்படி தான் இப்போ நம்ம 3 டிக்கெட் மட்டும்தான் எடுத்திருக்கோம். அதாவது மதுரையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு 370 ரூபா, திருப்பதியிலேருந்து சென்னை சென்ட்ரல் வர்றதுக்கு ஒரு டிக்கெட் 90 ரூபா. அதே மாதிரி சென்னை எக்மோர்லேருந்து சாத்தூர் வர்றதுக்கு 330 ரூபா. மொத்தம் நம்ம வந்து இதை காசு கூட்டணும் அப்படின்னா ஒரு ஆள் பெரிய ஆட்களுக்கு வந்து 790 ரூபா வருது போயிட்டு வர்றதுக்கு. இதில் நடுவில் அந்த மெட்ரோ டிக்கெட் எதுவுமே சேர்க்கலை, இந்த 3 எக்ஸ்பிரஸுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து அந்த 5 பேருக்கு சின்ன பசங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னா 420 ரூபா வருது. மதுரையிலேருந்து திருப்பதி போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து 175. அந்த திருப்பதியிலேருந்து சென்னை வரோம்ல, அந்த ட்ரெயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சார்ஜ் தான். ஏன்னா சீட்டு தாங்கிறதுனால ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சீட்டு கொடுத்துருவாங்க. அதனால் அந்த டிக்கெட் வந்து 90 ரூபா தான். ரிட்டன் குருவாயூர் ட்ரெயினில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா 155 ரூபா தான் அவங்களுக்கு டிக்கெட்டு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து 420, பெரிய ஆட்களுக்கு வந்து 790 ரூபா வந்து டிக்கெட்டுக்கு வந்து ஆகுது. ஸோ நம்ம ரிட்டன் நம்ம புதன்கிழமை சாயங்காலம் 7-8 மணிக்கு வந்து நம்ம எப்படின்னா ஜூன் 19ஆம் தேதி சாயங்காலம் சாத்தூர் வந்துடலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய பிளானு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஆரம்பிக்கிற நம்ம ட்ரிப்பு வந்துட்டு புதன்கிழமை சாயங்காலம் ஈவினிங் வந்து நமக்கு சாத்தூரில் முடிவடைஞ்சிரும். நம்ம கோயில்பட்டி போகணும், நம்ம கோயில்பட்டியிலேருந்து வர்றாங்கல்ல, நம்ம செல்லத்துரை அண்ணன் அந்த ஃபேமிலி எல்லாமே வர்றாங்க இல்லையா. ஸோ அவங்க அப்படியே கோயில்பட்டி போகணும் அப்படின்னா ஏதாவது பின்னாடி எதுவும் ட்ரெயின் வருது அப்படின்னா நம்ம அங்கேயே வந்து டிக்கெட் புக் பண்ணி நம்ம அப்படியே கூட ஊருக்கு போனால் போகலாம், இல்லை நம்ம வீட்டில் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு இருந்துட்டு போகலாம். அது அவங்களுடைய விருப்பம். ஏன்னா டயர்டாக வர்றாங்க, ஊருக்கு போகணும் அப்படின்னா போய்க்கலாம். அது ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்குது. சாத்தூர் ஸ்டேஷனில் இருக்கிறதுனால ஸோ அங்கேருந்தே நம்ம ட்ரெயினில் வந்து ஊருக்கு போகிறதுக்கு ட்ரெயினும் வந்து நம்ம செக் பண்ணுறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் விவரம். இது இல்லாமல் நமக்கு என்ன செலவு இருக்கும் அப்படின்னு வந்து தோராயமாக தோணுது அப்படின்னா, வழக்கம் போல் நம்ம ட்ரெயினில் நம்ம அவங்கவுங்க பார்த்துப்போம். இந்த டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்கவுங்க தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கிடுவோம். அங்கே இறங்கி திருப்பதியில் இறங்கி கீழ் திருப்பதியிலேருந்து மேல் திருப்பதி போகிறதுக்கு வந்துட்டு நம்ம பஸ்ஸு இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேசோட கவர்மெண்ட் பஸ்ஸு தான் வந்து விட்றாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு அதிகபட்சம் 100 ரூபா வரைக்கும் ஆகும். 75 ரூபா போட்டிருக்கு பஸ்ஸில், ஒரு 100 ரூபா வரைக்கும் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மேலே போயிட்டால் சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அன்னதானம், அதுக்கப்புறம் அக்ரஹாரமில் கூட அந்த இட்லி வடைகள்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் கம்மி ப்ரைஸில். அதை நம்ம அவங்கவுங்க விருப்பம் தான் சாப்பிட்டுக்கிட போகிறோம் அந்த செலவுகள். ஸோ டிக்கெட் செலவு இவ்வளோ தான். இதர செலவுகள் நம்ம வந்து பார்த்துக்கணும் நம்ம குடும்பத்துக்கு தக்கன. அது மாதிரி மெரினா பீச் போகிறோம், அங்கே நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மெட்ரோ ட்ரெயினில் டிக்கெட்டு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்கவுங்க பார்த்துக்க போகிறோம். ஸோ இதுதான் நமக்கு ஓவரால் வந்து பிளானாக வந்து வச்சுருக்கோம். ஸோ நம்ம கரெக்டாக அந்த பிளானை நம்ம கோஆப்ரேட் பண்ணி எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அடுத்தடுத்த என்ன பிளானோ நம்ம வந்து அடுத்தது டூர் போகணும், வருஷம் வருஷம் எங்கேயாவது போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ஒரு பிளான் பண்ணலாம். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லோரும் ஒத்துழைச்சா தான் நம்ம நல்லபடியாக போயிட்டு வர முடியும். ஹாப்பி ஜேர்னி எல்லாத்துக்குமே. Thank you.